உலகவருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. தனித்தலைவன் எல்லாம் வல்ல செய்வல்ல சித்தன் ஞானசபை தலைவன் என் உள்ளத்தே தனித்திருந்து உணர்த்த கனித்த உள்ளத்தோடும் உணர்ந்தே இதை உணர்த்துகின்றேன். இதை ஒரு கதை என்று நினைக்காதீர், உண்மை கருத்து என்று அறிக. இது அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் ஆணை. எல்லாம் உடைய இறைவன் வருகின்ற தருணம் இது சத்தியம். இந்த செய்தியை உலகில் உள்ள எல்லா ஆன்மாக்களும் அறிந்து உய்ய வேண்டும். நீங்களும் ஆண்டவர் வருகின்ற செய்தியை எல்லோருக்கும் சொல்லுங்கள். ஏனென்றால் நாளை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வருகிறார்.